ஜெய் ஸ்ரீராம். நமது குமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ராமர் ஆலயம் வைகுண்டபுரத்தில் அமைந்துள்ளது. ஆலய திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. மதுரை ஆதீனம் செங்கோல் ஆதீனம் சுவாமி சைத்தன்யானந்தஜி மகாராஜ் மற்றும் சாதுக்களின் ஆசியுடன் நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வருகிற ஜூன் மாதம் 27ஆம் தேதி காலை 9 மணிக்கு நடைபெற உள்ளது. அன்று மாலை சிறப்பு விருந்தினராக திரு அண்ணாமலைஜி மற்றும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். ஆகையால் பக்த பெருமக்கள் அனைவரும் இந்த மகா கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி மற்றும் அன்னையின் ஆசி பெற்று செல்லும்படி அன்புடன் அழைக்கிறோம்.
வாராயு வெண்ணிலாவே இன்பம் தாரா. என்னடா வேணும் தம்பி?
குழந்தை பாக்கியம்.
கண்ணை முடிக்காமா? உங்க இடத்துக்குள்ள போய் பார்த்தேன். அந்த எல்லையில என்ன கற்பராய சாமி உண்டுமா? இருக்கிறார்களா? குழந்தை பாக்கி தந்தா என்னடா பேர் வைப்ப?
கருப்புசாமின்னு பேர் வைக்கலாம்.
பொம்பளை பிள்ளை பிறக்க போது முத்துமாரியம்மான்னு பேர் வை. கால் வந்துருவான்.
தொழில்.
அந்த தொழிலுக்கு இன்னும் 3 மாத கால அவகாசத்துல விருத்தி ஆக்கி தரேன். பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும். என்ன சந்தோஷமா இருக்கு. மகிழ்ச்சி அடைந்து வா மகனே. ஆனந்தம். சரி, கர்மசாமிக்கு திருமணம் சம்பந்தமா கேட்டு வந்தது யாரு? உனக்கு கல்யாணம் முடிக்கணுமா?
ஆமா,
ஏன்?
பையன் தடங்களை
ஓ, அப்படி வருதா? சரி சரி சரி. காலம் முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போல. காளியம்மன் மாகாளி தெய்வம் எங்க இருக்கு?
நம்ம ஊர் எல்லையில இருக்கு சாமி.
வந்த உடனே உங்க பக்கத்துல நிக்கிறாளே, அதான் கேட்டேன்.
சரி,
உள்ள கும்பிடு விழாவில சந்தோஷமா இருக்காள.
கண்டிப்பாங்க.
2.5 ஆண்டுகள் கடினமான முயற்சிகள் செய்திருங்க, எதுவுமே நடக்கல.
ஆமாங்க,
சாதகத்துல நடந்துரும்னு சொல்லிட்டாங்க, ஆனா நடக்கலையே.
ஆமாங்க,
சோசியர் சொன்னது பொய்யா அல்லது நம்ம சாதகம் தான் பொய்யான்னு கண்டுபிடிக்க முடியலன்னு ஒரு வருத்தம் உங்களுக்கு.
ஆமாங்க.
காரணம் விட்டுறாங்க. எத்தனை மணிக்கு எந்திரிக்கிற காலையில?
7 மணி.
5:50க்கு எந்திரிச்சு என்னைய கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணுவோம்.
சரிங்க,
ஒரு 90 நாட்கள் என்ன
சரிங்க. 5:50க்கு எந்திரிச்சு உங்களை பிரார்த்தனை.
நான் பிரார்த்தனை பண்ணணும்.
சரிங்க, கண்டிப்பாங்க.
பண்ணிக்கா. நல்ல டைம் வந்தாச்சு.
சரிங்க,
புரட்டாசி மாதம் 2வது சனிக்கிழமை வரை கால அவகாசம் இருக்கு.
சரிங்க,
அதுக்கு பிறகு கல்யாணத்தை நடத்தி தரேன்.
கண்டிப்பா.
வார புதன்கிழமை சாயங்காலம் என்னைய வந்து பாரு. வெற்றி உண்டு.
ஆமாங்க.
பக்கத்துல வாத்தா. கர்மசாமிக்கு அரிசி வைங்கண்ணே. அதே உடுமலைப்பேட்டை என் வாழ்க்கையில் எல்லாம் தோல்வியாக இருக்கிறது என்று சொல்லி வேதனை அடைந்து
இப்படி மேல வைங்க, மேல வைங்க.
சரி தொட்டுட்டேன். ஐயா முன்னால வைங்க. என்னம்மா பிரச்சனை?
கடன் பிரச்சனை.
கால் வந்துட்டு வா. பாதை வகுத்த பின்பு பயப்படலாமா? பாவம் உனக்கில்லை, பயணத்தை தொடங்கி. வாங்க பக்கத்துல உட்காருங்க. நீங்க உட்கார்ந்தோடனே அங்கிருந்து காகம் பறந்து வருது. என்ன காகமே பறந்து வருகிறாய் என்ன? சனி பகவானுடைய காலம் உங்களை உதச்சிக்கிட்டு இருக்கு. 2.75 ஆண்டுகளாக தொட்டது தொடங்காமல் கடன்களும், முட்டுக்கு கீழ் வலி உபாதைகளும், நிறைய கடன்களும், செய்யும் தொழிலை விருத்தியாக பார்க்க முடியாத வேதனைகளும், இருளடைந்த கோலம் மிகுந்த வீடுகளுமாக வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். உண்மையா? கால் நட்டு வாங்க. சாதகம் பார்த்தீங்களா போய்?
அம்மா இறந்துக்கு முன்னாடி பார்த்தேன்.
என்ன சொன்னாங்க?
இன்னும் கொஞ்ச நாள் கஷ்டம் இருக்கு, கடைசி தான்.
வாங்க பக்கத்துல. இந்தா இந்த கறியும் இந்த பணத்தையும் கொண்டு உன் பூஜை அறையில வை. பணம் கிடைக்கும், கடன் தீரும், தொழிலுக்கு ஒரு திறப்பு தாரப்பா. வெற்றி வாடா தம்பி. பொள்ளாச்சி, பொள்ளாச்சி யாருப்பா? பொள்ளாச்சி, பொள்ளாச்சியா? வா. இன்னும் உடுமலைப்பேட்டைக்கும் வந்துருன்னா பொள்ளாச்சிக்கும் வந்துருன்னா. சரி, கால் வந்து இன்னொரு தரம் கால் வந்து வா. அலைப்பாயும் கடலோரம் இளமானை போலே விளையா. என்னம்மா வேணும் உனக்கு?
வாழ்க்கை ஓட்டுன நம்பிக்கை. நான் ஒருத்தனை விரும்புறேன். அவங்க ஜாதி.
கால் வந்துட்டு வா. விளையாடி இசை பாடி இன்பம் காணலாம், விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே. கண்ண முடிக்கா. அவன் உன்னை தேடி வரமாட்டான் மகனே.
அவனுடைய பாதை தவறாக உன்னை பயன்படுத்தி விட்டு உதறிவிட்டான். இனி அவனை தேடுவது தவறு. இப்ப அவன் கண்டிப்பா வேணுமா? கால் வந்துட்டுவான். மதியமும் கொடுத்து மனசையும் கொடுத்துருக்கு பேருல என்ன செய்ய முடியும்? இதெல்லாம் கொடுத்துருச்சு மனசையும். இன்னும் ஒரு தடவை கால் நல்ல விடலையே. உட்கார், கண்ணை மூடு, பிரார்த்தனை செய்ய. என்ன இந்த அப்படி அவனை உன் கழுத்துல தாலி கட்ட வைக்கிறேன். நல்லா ஓடிப்போ. கர்மசாமிக்கு எங்க ஆத்தாளுக்கு உடல்நிலை சரியில்லை. எங்க ஆத்தாளுக்கும் அப்படிதான் இருக்கு. பொள்ளாச்சி பக்கமா போவோம் ஊரு. எப்பா சாப்பிட்டு போங்க தம்பிகளே, சாப்பாடு முடிச்சுட்டு போங்கய்யா. இன்னொருத்தர் காலம் வந்துட்டாடா. டேய் சுக்லி வா. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். செய்வன வைவன கோளாறால உன் உடலும் உன் குடும்பமும் பாதிக்கப்பட்டிருக்கு. ஒன் சைடு தோலுல இருந்து தொப்புள் வர வலி எடுக்கும் இருக்கா? அடிக்கடி அப்படி படுத்திருக்கும் பொழுது அந்த ரகத்துல பறக்கிறத மாதிரி உனக்கு காட்சி தெரியும். தெரியுதா? கால் வந்துட்டு வா. ஏரோப்ளேன் இல்லாமலே பறக்காம. இந்த நிலையிலிருந்து மாற்றி உன்னை தெளிவு பண்ணி தாரேன். உங்க அம்மாவுடைய உடல்நிலையும் நல்லாக்கி தாரேன். பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னை வந்து பார்த்து இங்க தங்கிக்கிடணும். ஒரு நாள் இந்த கோயில் ஸ்தலத்தை தங்கு, சரியாகி வெட்டியாகி தங்குறேன். இந்தா ஜெயிச்சு வா மகனே, நல்லா
இந்த வாய் வயிறு
சரியாக்கிறேன். அன்னைக்கு வா, சரக்கு வாங்கிட்டு வா.
தொழுது. சரி, தொழுது.
எந்தி கர்மசாமிக்கு சிந்தாமல் சிதறாமல் வச்சுக்கோ. சாப்பாடெல்லாம் வயிறார சாப்பிட்டு போகுது. சாமி எனக்கு ஒரு லோன் வேணுமே. யாருக்குப்பா லோன் வேணும்? என்னண்ணா லோன் எங்கண்ணா வேணும் உங்களுக்கு? சொல்லுங்கண்ணா, எங்க வேணும்?
லோன் வாங்கி வச்சிருந்தேன்.
வாங்கியிருக்கிய, கால் வந்துட்டு வாங்க. புரட்டாச்சப்பா நீ புரட்டாச்சே, அங்கெல்லாம் போய் தூங்கிக்கலாம், போய் உட்காருங்க.
பொம்பளை நான் சொல்றதுக்கு முன்னால நீ 4 கேள்வி கேட்கணும்னு முடிவெடுத்து வந்து உட்கார்ந்துருக்கிய, என்ன வேணும்?
லோன் கட்டணும், மூணு லோன் கட்டணும், ஏழை
1 வேற
தொழில் வேணும்.
2 கால் வந்து வா. வா இந்தா, முதல்ல உனக்கு தொழிலையும் விருத்தியாக்கி தரேன், உன்னுடைய லோனை மீட்டி வெற்றியாக்கி தந்துடுறேன். வா பக்கத்துல வாப்பா. எல்லா நலவும் பற்றி இனிமையாக இருப்பார். பணம் கிடைச்சாச்சு, சந்தோஷம். கருப்பசாமிக்கு கருப்பசாமி என் பிள்ளை என் சொல்ல கேட்டாச்சுன்னா என் மனது கொஞ்சம் நல்லா ஆயிரும். யாரு? என்னக்கா உன் பிள்ளை எங்கக்கா இருக்கு?
வீட்டுலதான் இருக்காங்க சார். சொன்னபடியே கேட்க மாட்டேன்.
யாரு இவர்?
ரெண்டாவது
யாரு இவரு?
சின்ன பையன். சின்ன பையன்.
நீ சின்ன பையன், மூத்த பையன் தான் சொல்ல கேட்க மாட்டேங்கானா? கால் வந்துட்டா. நீ என்ன, நீ எல்லாம் சொல்லியும் கேட்கியாப்பா? கெட்டிக்காரனா இருக்க, கையில என்ன கட்டியிருக்க? வா. சரக்கு அடிப்பியாடா? இப்ப இன்னைக்கு அடிக்க மாட்டியா?
எப்பவும்.
அதான் உன் அண்ணன் அடிப்பானா? ஒரு நாளைக்கு ஒரு புல் அடிப்பானா, ஆப்பு அடிப்பானா? ஒரு புல் அடிப்பான். திறமையில வந்தாலும் உனக்கு மூத்தவன் பாத்தியா, நீனா ஆப்பு தான் அடிப்ப. அவன் ஒரு புல்லுலாம் அடிக்கான், கால் வந்துட்டுவாங்க. இழுத்து வச்சிருக்கான், என்னன்னு கேட்டுவோம். வரலாம். கதை கதையாய் சொல்ல வந்தாள். அவன் இன்னும் 2 விதத்துல பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு பொம்பளையாலையும் பாதிக்கப்பட்டிருக்கு, கொஞ்சம் பணத்தாலையும் கொடுத்து ஏமாந்துருக்கான். அதனால இப்ப அவன் சொல்லு கடங்காத சூரபத்மனாக வளர்ந்துக்கிட்டு இருக்கான். புரியுதா? அவன் மனதை திருத்தி ஒழுக்கமா வாழ வச்சா போதுமா? வேற என்ன வேணும்?
பொண்டாட்டி கூட ஒரு அந்யோன்யமே இல்லை, ஒரே சண்டை சச்சரவா இருக்கு.
அதுக்குதான் வேற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னேன், நீ புரியட்ட, அதுக்கு நான் என்ன செய்வேன்? இந்தா மனைவிட்ட வந்து சேர்ந்து வாழ வச்சு தாரேன், வேற இடத்துல இருந்து பிரித்து கொண்டு வரேன். இந்தாடா நல்லா இருக்கு, இனி குடிக்க மாட்டான், உனக்கு தொழில் கிடைக்கும். புண்ணியமார் தம்பி. கர்மதாமிக்கு கோபிச்செட்டிப்பாளையம், கோபிச்செட்டிப்பாளையம்.
கோவிச்சிட்டு பாளையமானே வாங்க. என்ன வியாபாரம்? பால் யாரும் விற்கிறீங்களா?
இல்லை,
வாங்க, கால் என்ன வேணும்?
எனக்கு வர வேண்டிய பூமி வர வேணும்.
கால் வந்துட்டு வாங்க. யார் நீங்க? கோபிச்சிட்டு பாளையமா? தம்பி வா, இன்னும் அங்கேயும் நில்லு. சோமா இருக்கியா? அவன் பேர் என்ன?
சரவணன்.
சரவணன். மைக் செட்டா? இங்க ஒரு ஆள் சரவணன். கால் வந்துட்டாங்க. மேப்புப்படி உன் இடம் இந்த பத்திரத்துல வரலையப்பா.
ஆமா சார். பணம் கொடுத்துட்டாங்க.
பின்ன எப்படி உனக்கு அது உரிமையாகும்?
70 வருஷமா அப்பா பணம் கொடுத்தாங்க பெரியப்பாவுக்கு.
அதுக்கு என்ன ரெக்கார்டு வச்சிருக்கிற?
பணம் கொடுத்து பேச்சு நம்பிக்கை இருக்கு.
ரெக்கார்டு இல்ல, எழுத்து இல்ல, வாக்கு இருக்கு.
இல்லை. ஆமா
சிவிலுக்கு ரெக்கார்டு வேணும், கிரிமினலுக்கு வாக்குமூலம் வேணும்.
சரி.
நீ வந்து ரெண்டையும் மாத்திரா வச்சிருக்கிற. சிவிலுக்கு வேண்டிய ரெக்கார்டு இல்ல, சும்மா பேச்சுவார்த்தைக்கு இருக்கு.
அண்ணன் தம்பிகள் ஒரு ஆள் விட்டு போயிட்டாங்க அப்பா.
அப்படியா? 1 2 3 4, மொத்தம் 4 போர்ஷன் இருக்கு. 4ல 2 போர்ஷன் உங்க குடும்பத்துக்கு சேரும்.
சரி
அதுல உனக்கு நான் வாங்கி தந்துருந்தா கால் வந்து போ. நான் சொல்லும் போது பேச்சுவார்த்தை ஆரம்பி.
சரி
வார புதன்கிழமை என்னை வந்து பாரு, அதுக்கு பிறகு சொல்லுதேன்.
சரி சரி.
பொறுமையா இரு, அடிச்சு தந்துருவோம். சரி, சந்தோஷம். கருப்பசாமிக்கு பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரு? என்னம்மா பிள்ளை சொல்லிட்டு உட்காரு.
சாமி, கல்யாணம் பண்ணி 10 வருஷத்துக்கு போயிடுச்சு.
காலில் நல்ல காலில் விழல, இன்னும் சாமிட்ட உன் மனசு போகல. வரலாம். உன் பிள்ளைய இப்ப குடும்பத்தோட ஒண்ணு சேர்த்து வைக்கணுமா? இன்னும் 9 மாத கால அவகாசம் இருக்கு. அதுக்கு இடையில வந்தா யாருக்காவது உடல் நோய் அல்லது உயிர்கண்ணம் ஏற்படும்னு விதி இருக்கு. புரியுதா? 9 மாதம் கழிச்சு உன் பிள்ளைய ஒண்ணு சேர்த்து தாரேன், ஆபத்தெல்லாம் காப்பாத்துறேன். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு நல்லா இருப்பாங்க. ஆமா, அப்படியா? யாருன்னு கேட்டு பாப்போமா? யாரோ ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்களாம்ல இடத்துக்கு. யாருப்பா இடத்துக்கா இது அக்ரிமெண்ட்?
அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, நிறைவேறணும்னு சொல்லுது. யாரது? நீங்க எல்லாம் எந்த ஊரு? கோபிச்செட்டிப்பாளையம் தானா? கோபிச்செட்டிப்பாளையமா? சரி சரி. வீட்டு பக்கத்துல அம்மன் கோயில் யாருக்கு பக்கத்துல இருக்கு? ரெண்டு உத்தரவு தான் இருக்கு. என்ன அம்மன் இருக்கு? நீங்க உங்க பிள்ளைய பத்தி கேட்க வந்தீங்களா? நீங்க இல்லை, பின்னால உட்காருங்க. சாமி, நான் நடத்துகிற தொழிலை எனக்கு வளப்படுத்தி தரணும்னு கேட்டு வந்தவங்க யாரு? என்னக்கா தொழில் நடத்துற? கால் வந்துட்டு வா. இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வா. யாரைத்தான் நம்புவதோ ஏழை நெஞ்சம். பார்க்கிற தொழில் வந்து சாதாரண ஒரு வியாபாரம். அடுத்தவங்களை நம்பி பணத்தெல்லாம் வாங்கி கொடுக்கலாமா? கூடாதுல்ல. இப்ப நம்ம இழந்து ஏமாந்து நிக்கிறது உண்மைதானே? அப்போ உன் குற்றம் இருக்கா இல்லையா? கால் வந்து. அம்மம்மா பூமியிலே யாவும் வஞ்சம். இப்போ உன் வியாபாரத்தையும் நடத்தி தாரேன், இழந்த செல்வத்தையும் மீட்டி தாரேன். இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்கா, என்ன வேணும்? கல்வியில உயர்ந்து வருவான், நீ நினைச்ச மாதிரி பட்டம் பெறுவான். மகிழ்ச்சி அடைந்து வா மகளே, ஆனந்தமாக இருக்கும். கர்மதாமிக்கு கோயம்புத்தூர், கோச்சாம்புத்தூர், கோச்சாம்புத்தூர். வாங்க. இடையில யாரையும் நிக்க சொல்ப்பா, இடையில யாரையும் நிக்க சொல்லாதாங்க. இந்த பாதையில யாருமே நிக்க கூடாது. குழந்தை கேட்டு வந்தவங்க யாருண்டா? குழந்தை கேட்டு வந்தவங்க, குழந்தை வரம் கேட்டு வந்தவங்க உண்டா? கவனிக்காம நிக்கிறாங்க. குழந்தை வரம் கேட்டு வந்தவங்க உண்டா? உன் பேர் என்ன?
சுவாதி.
சுவாதிகா. உன் பேர் என்ன? Very good. பார்த்திபனுங்கிறது யாருடைய பேர்?
அர்ஜுனன்.
Very good. உள்ள மகாபாரதம் படிச்சிருக்காள, உட்காரலாம். சரி. பெருமாள் கோயில் எந்த பக்கம் இருக்குடா?
வீட்டு பக்கத்துல
வடக்கு இருக்கு சார்.
வணக்கம்.
அந்த பெருமாள் கோயிலிருந்து நான் பார்த்தேன், கருடாழ்வார் வந்தார். வரக்கூடிய ஆனி மாதத்துல ஒரு கருட சேவை நடக்கும். என்ன சேவை நடக்கும்? கருட சேவை நடக்கும். அந்த கருட சேவையின்படி உங்களுக்கு குழந்தை வரம் கொடு அப்படின்னு சொல்லி உத்தரவு. அப்படின்னா என்ன சாமி, எனக்கு ஒண்ணும் புரியலையே அப்படின்னு நான் கேட்டேன். கிருஷ்ணவேணி அப்படின்னு ஒரு பொம்பளை பிள்ளை பிறப்பா. எப்படி பிறப்பா? கிருஷ்ணவேணி அப்படின்னு ஒரு பொம்பளை பிள்ளை பிறப்பா. அப்போ ஆடி 30க்கு பிறகு குழந்தை சாணம் ஆயிரும். கால் வந்துவாங்க. அப்புறம் உங்க தொழிலை பத்தி நீங்க எனக்கு ஒண்ணும் பேசலையே.
ஒரு சொத்து ஒண்ணு இருக்கு, அது எங்களுக்கு சேரதா இருந்தது. ஆனா எங்க பெரியப்பா வந்து அது கொடுக்க மாட்டேன்னு சொல்லி இப்ப எனக்கு முதல் கொடுக்குறேன்னு சொன்னாரு, இப்ப எனக்கும் பங்கு இருக்குன்னு சொல்லி பிரச்சனை பண்றாரு.
அந்த பங்கு இல்லைங்கிறது உண்மை. ஆனா உனக்கு ஒரு பாதி அளவுக்கு பணம் கிடைக்கும், வாங்கி தரேன். வேற எந்த பிரச்சனையும் வேண்டாம். இந்தாங்க, வெற்றி உண்டு.
முழுசா எங்களுக்கு கிடைக்குமா சாமி? இல்ல
நான் சொன்னது சொன்னதுதாம்மா மேடம். போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு கல்யாணம் சம்பந்தமான கேள்வி கேட்டு வந்தது யாரு? யாருக்குடா கல்யாணம்? பொண்ணு. பொண்ணு. பொண்ணு ஊருக்கு புதுசு. பொண்ணு அப்புறம் என்ன அர்த்தம்? எங்க இருக்கா அவங்க பொண்ணு?
வீட்டுல
முன்னால எங்க இருந்து படிச்சா?
கோயம்புத்தூர்.
பக்கத்துல வா. ஊரு வந்து சேர்ந்து என் உள்ளம் வந்து சேரல. உடம்பு ஊருக்கு வந்திருக்கும், உள்ளம் எங்க இருக்கும்? எங்கேயோ இருக்கும். அத மாதிரி மனசு இப்போ குழப்பம் அடைஞ்சு இருக்கா, புரியுதா? அந்த மனநிலைகளை பக்குவப்படுத்தி உங்க பக்கத்துல திசை திருப்பி தந்தா போதுமா? கால் அனுப்புவாங்க. அண்ணா, நாகரிகமா குடிப்பீங்களா? இல்ல நாகரிகமா குடிப்பீங்களான்னு?
புரியல.
சரி வேண்டாம் விட்டுருங்க, உங்கள்ட்ட போய் என்னத்தை பேச.
சாமி, பிள்ளைக்கு ரொம்ப நாளா கல்யாணம் தடையாவே
நடத்தி தரேன். 3:30 மணிக்கு என்னைய பார்த்துட்டு போங்க, வெற்றி உண்டு.
அவருக்கு வேலை
முகத்தை பார்த்துட்டாங்க, ஜெயிச்சு தரேன்.
சாமி, அவருக்கு 3 வருஷமா வேலைக்கு இல்லாம.
பிறகு பேசுவோம். 3:30க்கு பார்க்க சொல்லிருக்கோம்ல, தைரியம். கோயம்புத்தூர் கணவன் மனைவி கால் வந்து சொல்லலாம். சங்கத்தமிழ் என்னப்பா வேணும் உங்களுக்கு?
வீட்டுல மன நிம்மதியே இல்லை. கணவன் மனைவிக்குள்ள ஒரே மனசா வந்துட்டே இருக்கு. ரெண்டாவது போலீஸ் வம்பு வழக்குன்னு பொய் வழக்கா போட்டுட்டு இருக்காங்க. ஒரு நடா பஞ்சாயத்து.
டியூட்டி பாப்பனு பாய். எனக்கு ஒரு வாழ்க்கை அமையுமா, அமைக்கவா வேண்டாமான்னு குழந்தையோட ஒரு பொண்ணு தன் பெற்றோரோட கேட்க வந்திருக்கான். காலம் சொல்லலாம். திருமால் பெருமைக்கு நிகரேது. உன்னுடைய கட்டுமுறைக்கு நான் போய் பார்த்தேன். கனிரசமாக இனிக்க வேண்டிய இந்த வாழ்க்கையில ஏன் இந்த குழப்பம் வந்துச்சுன்னு கேட்டா முன்ஜென்ம பாவ வினைகளால் ஏற்பட்டதுதான் இந்த பிரச்சனை. அதனால இனி ஒரு வாழ்க்கையை அமைச்சு புண்ணியமான நிலை அமையக்கூடிய விதி இருக்கு என்பது உண்மை. அதுக்கு இன்னும் 69 நாட்கள் அவகாசம் இருக்கு. பொறுமையாக இருந்து ஜெயிச்சு தாரேன், எல்லாம் நல்லா நடந்துரும். வேற என்ன வேணும்ப்பா?
பையனுக்கு
வேலை கிடைச்சிரும்.
வேலையில் இருக்க, ஃபாரின்ல இருக்க மனசு
நான் உங்களுக்கு பக்கத்துல வா, அவனுடைய உள்ளத்தை செம்மையாக்கி காப்பாத்தி தாரேன். கல்யாண வாழ்க்கை ஆவணிக்கு மேல் நடக்கும்.
அந்த பையனுக்கு
பாப்பா நல்லா
உன் பிள்ளை டாக்டர் ஆயிருவா.
பையனுக்கு
ஆமாமா, பக்கத்துல இப்படி வா, இப்படி வா, பக்கத்துல வா. சென்று சரி, சென்று வென்று வாருங்கள். கர்மசாமிக்கு என் பொண்டாட்டி சரியில்லையா, அவ உடம்பு சரியில்லையான்னு ஒருத்தன் கேட்க வந்திருக்கான். சாப்பாடு முடிச்சு போங்க. என்ன பாப்பா, பக்கத்துல நின்று கூப்பிடுறது மாதிரியே ஒரு பிரேமை சத்தம் உன் மனைவி காதுல விழுது. சரிதானா? யாரோ என்னைய கூப்பிடுறாங்க, யாரோ என்கிட்ட பேசுறாங்க, எனக்கு கண்ட கண்ட மாதிரிலாம் தெரியுது. நீ அவளுக்கு இது மனசு சம்பந்தமான கோளாறா, அல்லது செய்வனை சம்பந்தமான கோளாறா, இல்ல வேற ஏதும் தீய சக்திகள் பேய் பிசாசு பிடிச்சி ஆட்டுதா அப்படின்னு படாத பாடுபட்டு வார நீ. இந்த நிலைமையிலிருந்து மாற்றி அவளை தெளிவாக்கி தந்தா போதும்டா. கால் வந்துவான்.
வரலாம். இந்தாப்பா, இந்த கனியை கொண்டு வீட்டுல வை. அடுத்த வாரம் அவளை கூட்டு வா. வாடா தம்பி, நல்லா வெற்றி உண்டு, போ. கடன் தீரும். கருப்பசாமிக்கு அப்படியா? யாரை பத்தி கேட்கணும்? அப்படியா கேட்கணும். ஆ ஆ மேலப்பாளையம் பகுதி யார் இருக்கா? திருநெல்வேலி மேலப்பாளையம் பகுதி.
மேலப்பாளையம்.
மேலப்பாளையம் இல்லையே. மேலப்பாளையத்துல எந்த இடப்பா?
மேலே மேலே போயிட்டு பார்ப்பாங்க. மேலே சார்.
ஏன்னா பைத்தியர பேரா நீ சேர்மாதேவி பக்கத்துல இருக்க செவலாக சொல்லுத, பத்தமடையை தாண்டி. அப்படியா? நான் என்ன, நான் படிச்சிருக்கணும்னு நினைக்க, நீ படிக்காத சும்மா இருந்து குறி சொல்லிட்டு இருக்கணும்னு நினைக்கியோ? சுக்குளி புக்குளியெல்லாம் வேலை பார்க்க. என் வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்குன்னு வேதனைப்பட்டு வந்தது யாரு? காலில் விட்டுருவா. எவ்வளவு நூதனமா உள்ள நுழைதான் பாருங்க. யாருக்காக நல்ல பாட்டு என்னமா அது? கால் வந்துட்டு வா. கசாயத்தை கொடுத்துட்டுமா? என்ன வேணுமா உனக்கு?
கல்யாணம் நடக்கணும், எனக்கு என் வேலை வேணும்.
பக்கத்துல வா. கல்யாணத்தை உனக்கு நடத்தி தாரேன், வருமானத்துக்கு வழியும் வகுத்து தாரேன். சரியா? வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு நிலமாலையோட என்னை வந்து சந்திச்சுக்கோ.
அப்பா, நான் ஒண்ணு விரும்பினது உண்மை.
நடக்காதுமா, அதை கைவிட்டு அது வீண் விளைச்சல் சொல்லு.
தப்பு.
வேண்டாம்.
நான் பட்ட வலிக்காக பதில் இருக்குமா?
RSA Flash Media YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.